வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சரி, இப்போ நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி வந்து அடைகிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு கோச்சார குருவுடைய பார்வை வந்து இருக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சாலுமே தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து சனி பகவானை வந்து பார்வை செய்வார். அப்போ உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இருந்த குரு பார்வை வந்து இப்போ ராசி அதிபதிக்கு வந்து விழுகுது. இது வந்து சிறப்பு தான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு பாதுகாப்பு தான், ஒரு சேஃப்டி தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். பொருளாதார ஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்து குரு பார்வையில் வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது உங்கள் நீங்கள் வாக்கு கொடுத்ததை வந்து காப்பாற்றிடுவீங்க. இது வந்து சிறப்பு தான். ஏன்னா ராசிக்கும் குரு பார்வை இல்லாமல் ராசி அதிபதிக்கும் வந்து குருவுடைய பார்வை இல்லாமல் இருக்கும்போது தான் வந்து கொஞ்சம் சிக்கலான பலனை வந்து கொடுக்கும். குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற ஒரு பழமொழி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து சிறப்பு. முடிவுகள் வந்து தெளிவாக எடுப்பீங்க. அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே ராகு பகவான் வந்து கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து இடமாற்றங்கள் வந்து நடக்கும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ இல்லை ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா இடமாற்றங்கள் வந்து நடக்கும். மனசு வந்து ஒரு குழப்பமான நிலைக்கு வந்து போகும். ஆனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிக்காது. அப்புறம் தேவையில்லாத விஷயத்தை நினச்சி பயப்படுறது இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் ஒரு சில கும்பராசிக்காரங்களுடைய தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். ஒரு சில மருத்துவ விரய செலவுகளை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கும்பராசிக்காரங்க தாயாருக்கு வந்து ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. நவம்பர் மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது நவம்பர் மூணாம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து நவம்பர் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பயிற்சி ஆகலை. கும்பராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு பேர், ஒன்று சுக்கிர பகவான், ஒன்று புத பகவான். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தில் வந்து நல்ல பலம் அடைகிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். கடந்த மாதங்களில் பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நீச்ச நிலையில் வந்து இருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவம்பர் மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலம் வந்து பெறார். எப்பவுமே வந்து யோகாதிபதிகள் வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போ நான்காம் இட விஷயங்கள் ஒன்பதாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். நான்காம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வீடு வந்து வாடகைக்கு, ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா சொந்தமாகவே வந்து வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, அது சார்ந்த விஷயங்களில் வந்து ஈடுபடுவாங்க. கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா நான்காம் அதிபதி வந்து பலமாகும் போது அந்த கல்வி கற்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். இயற்கையே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ வந்து அதை தேடி வந்து கொண்டாந்து வந்து கொடுக்கறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எப்பவுமே வந்து பாக்கியாதிபதி வந்து பலம் பெறுறது வந்து பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து பாக்கியாதிபதி வந்து பலம் பெற்றிருந்தாருன்னா அவர் நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். கஷ்டமே விடாமல் ஈஸியாக வந்து சம்பாதிச்சிட்டு இருப்பார். அவங்க பாக்கியாதிபதி பலம் பெற்றுட்டார் அப்படின்னாலே வந்து கஷ்டப்படாமல் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதி இவங்க ரெண்டு பேரும் வந்து பலமாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து அந்த யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அப்போ வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து பலமாகும்போது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாமே வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து பலமாகும் போது அந்த பலனை எல்லாமே வந்து கொடுப்பார். நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சரி, இப்போ சுக்கிரனை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன். அவரும் வந்து உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, யோகாதிபதி. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அவரே அட்டமாதிபதியாக இருந்தாலுமே வந்து அவர் பஞ்சமாதிபதியாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து எப்பவுமே வந்து கொடுக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு புதனும் சுக்கிரனும் வந்து நல்லா பலமாயிட்டாங்கனாலே வந்து அந்த மாதங்களில் வந்து அதிக நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு. அதாவது ஐந்தாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்துல பலமாக இருக்கிறார். எந்த ஒரு கிரகமே வந்து நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. அப்போ அந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஐந்தாம் அதிபதி வந்து வலிமையாகும்போது வந்து நல்ல அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும், தெய்வ அனுகிரகத்தை வந்து கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து ஒரு சில பேர் வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்.
அப்புறம் வந்து புதனுடைய காரகத்துவம் நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு. அப்படிங்கும்போது மூன்றாம் இடம், அதான் முயற்சிகள் வந்து அதிகமாக, மூன்றாம் இட பலன்களும் பத்தாம் இட பலன்களும் வந்து நல்ல சிறப்பாக வந்து நடக்கும். முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ அந்த அதிபதி வந்து பலமாகும் போது மனோதைரியம் வந்து அதிகமாகும், முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து. அவரே பத்தாம் அதிபதியாக இருந்து பத்தாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்திலே வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குது. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே ராகு இருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸான அமைப்பு தான். உங்களை தேவையில்லாமல் டைவெர்ட் பண்ணி விடுவார். அதில் மட்டும் கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நவம்பர் மாதத்தை பொறுத்தளவு யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் வந்து பலமாகிறது வந்து சிறப்பு தான். இப்போ ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சில தடைகளுக்கு பின்னாலேயே வந்து திருமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து யோகமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது சுக்கிரனுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். எப்போது? நவம்பர் பதினெட்டு பத்தொம்போது அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முடிவுகள் எடுத்தீங்கனாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை வந்து நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பதினஞ்சு பதினாறு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து அன்னைக்கு ஆரம்பிக்கும். எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து அந்த ரெண்டு நாட்களில் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு. இறை வழிபாட்டின் மூலிமா அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் கடக்கிறது வந்து ஒரு நன்மையான பலனை வந்து கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது நீல கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதி தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதாவது கருப்பராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் இவங்களுடைய வழிபாடு எல்லாமே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.